Thank you, thank you, thank you. First comment amount வந்துருச்சு சார். எல்லாருக்கும் சொல்லணும். யாரும் உட்காந்து உட்காந்து பார்த்தேன் ரெண்டு மூணு நிமிஷமாக யாருமே வரல. எல்லாருக்கும் அனுப்பி விட்டேன். வாங்க இன்விட்டே இன்வைட் பண்ணி கூப்பிட்ற மாதிரி.
யார் உள்ளாரா? உஷாமாவா?
ஆமாம், thank you, thank you. நீங்கள் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, thank you. பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு ரூபா அமௌண்ட் வந்துச்சு. எவ்வளோ? பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு ரூபா. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஒன்றரை வருஷம் உழைப்புக்கு கிடைச்ச பலன் இன்னைக்கு. ராஜா சார் ஹாய் சொல்லியிருக்காங்க.
வணக்கம் வணக்கம் தோழர்.
நான் கொஞ்சம் வாக்கிங் போகலான்ட்டு, சூப்பர் சூப்பர், வாக்கிங் போகலான்ட்டு கிளம்புனோமா, அப்படியே குட்டீஸை பார்க்கில் விட்டுட்டு நான் வாக்கிங் போயிட்டு வரலாம். இவர் அமௌண்ட்டு சொன்னோன்னே அப்படியே சரி ஒரு லைவை போட்டு ஒரு வீடியோ ஒன்று போட்டு எல்லாருக்கும் சொல்லிட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்தாச்சு.
வாக்கிங் போயிட்டு வரல நினைக்கிறீங்களா?
நினைக்கிறீங்களா?
அப்ப நாங்களாம் தனியா இருக்கணுமா?
இல்லை, நீங்களும் தான். நீங்கள் விளாடுங்க, பட்ட கஷ்டம் வீண் போகாது.
அப்ப நைனா மட்டும் அங்க இருக்க மாட்டேன், கிளம்பிடுவோம் அப்படி.
ம் correct.
Thank you.
அப்ப நாங்க மட்டும் தனியா இருக்கணுமா?
நீ என்ன தனியாக இருக்கிற?
ஏன் ருத்ரா நானும்
நீ விளாட்றா.
நாங்க விளையாட முடியாது. அதுக்குள்ள
கை தூக்கு.
அதில் நிறைய பேரோட எஃபர்ட் இருக்குது, நிறைய பேரோட உழைப்பு இருக்குது.
அதுக்குள்ள நாங்க ப- அதுக்குள்ள நாங்க காணப்படுவோமே.
நான் மூஞ்சி ஃபுல்லாக சிரிப்பு தான்.
ஏதாவது பொம்மை கொடுத்தீங்கன்னா அங்கேயே விளையாண்டுருப்போம்.
ஆமாம், மூஞ்சி ஃபுல்லாக சிரிப்பு. யார் இருக்கீங்க? கமெண்ட் போடுங்க. பரிஜா சம்பளம் வாங்கிட்டேன் இந்த மாதம். நீ மாணவனுக்கு டீ சாப்பிட்டு நான் லைக் போட்டுட்டேன். ஆ, நான் சாப்பிட்டேன். சந்தனகுமாரா சந்தானகுமார் சாப்பிட்டேன். இப்போ தெரிஞ்சவங்க இருக்கீங்களா? லிங்க் இத்தனை பேருக்கு அனுப்புனே, யாருமே இல்லையா? ஹாப்பி ட்ரீட் வச்சிடலாம். அடுத்த மாதம் ட்ரீட் வச்சிடலாம்.
ஃபங்க்ஷனே ட்ரீட்டு தானே.
ஃபங்க்ஷனே ட்ரீட்டுக்கு தான். எனக்கு எங்கப்பா ட்ரீட்? அதான் இப்போ நீங்கள் எங்கேயோ இருக்கீங்க, நான் எங்கே ட்ரீட் கொடுக்குறது? ஃபங்க்ஷனுக்கு வருவீங்கள்ல, அப்போ ட்ரீட்டு தான். மத்தியானம் பிரியாணி, சிக்கன் பிரியாணி. பக்கத்தில் வாஞ்சூருக்கு வேணால் ராத்திரி கிளம்பிக்கங்க எல்லாரும் சேர்ந்து. அங்கே ஒரு ட்ரீட் வச்சிடலாம். பிரகாஷ் மூணு மாதத்துக்கு போட்டிருக்கியா? Thank you Prakash. அக்கா சம்பளம் வாங்கிட்டேன்டா, அன்னைக்கு தானே வந்துச்சு. ஐயோ பாடா படுத்தி, அது நல்லா இல்லை அந்த சட்டை. பாடா படுத்தி இன்னைக்கு வந்துருச்சுடா அமௌண்ட்டு. பக்கு பக்குன்னு பயந்துட்டே இருந்தேன். சொந்தங்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி. நிறைய பேர் சூப்பர் சாட்டு மெம்பர்ஷிப்பு போட்டு உங்கள் குடும்பத்தில் ஒருத்தியாக கரை சேர்த்துக்கிட்டு இருக்கீங்க. வாங்க. ஆமாம், இவங்க யார்? எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்குது. வணக்கம் வணக்கம் அண்ணியாரே, மணிமாறன் அண்ணா வாங்க.
இது பாருங்க, எந்த லைன் பக்கத்துல இருக்கு.
ஃபர்ஸ்ட்லேருந்து சப்போர்ட் பண்ணிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம், thank you.
ஜிப்பு இல்ல, யாராவது பாத்திர போறாங்க.
வந்தது வந்தாச்சு, மூணாவது லைக் போட்டு கிளம்புவோம். சரி சரி அண்ணியாரே.